கற்றுக்கொள்வோம் பாடம் பாடம் ஒன்பது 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 சி சென்றைய ஏ பி யில் இரண்டு கூட்டெழுத்துக்கள் கூட்டெழுத்துக்கள் இன்னும் மூன்று அவைகளுக்கு அல்லது ஜபர் செய்யப்பட்டு தனித்தனியே பாடங்களையும் அதுபோல கசரா அல்லது சேறு செய்யப்பட்டு தனித்தனியே உண்டான பாடங்களையும் அதாவது ஜபரும் அதாவது சேரும் சேர்ந்து வரக்கூடிய மூன்று கொண்ட பாடங்களையும் இலைகளை பற்றி விரிவாக நாங்கள் பார்த்துள்ளோம் இன்றைய பாடம் ஒன்பது சி யில் வம்மா அதாவது தேஷ் பெற்று வரக்கூடிய இரண்டு வேறுபட்ட எழுத்துக்கள் இன்னும் மூன்று வேறுபட்ட எழுத்துக்கள் அதற்கு பின்னால் இரண்டும் மூன்றும் சேர்ந்து அதாவது ஜபர் ஷே இவைகள் பெற்ற நிலையில் இவைகள் மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்து மூன்று எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களை பற்றி இன்றைய பாடத்தில் நாங்கள் விரிவாக பார்ப்போம் முதலாவது எங்களுக்கு இந்த படம் இந்த ஒன்பது சி படம் வரக்கூடிய முதல் முதல் இரண்டு இரண்டு வரிகள் இரண்டு வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் சேர்ந்து வருவதையும் இரண்டாவது இரண்டு வரிகள் மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து லம்மா பெற்று அதாவது பெற்று வருவதையும் நான்காவது மூன்றாவது மூன்றாவது இரண்டு வரிகள் லம்மா இவைகள் சேர்ந்த நிலையில் வருவதையும் நாங்கள் இங்கே இந்த படத்தில் பார்க்கலாம் முதலாவதாக இரண்டு வேறுபட்ட கூட்ட கூட்டலுத்துக்கள் வம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் பொழுது எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி இந்த படம் எங்களுக்கு காட்டுகின்றது ஓ mu sumu ju bu jubu du mu dumu mu lu mu, du, mu, du, mu du ru nu ru nu su ru suru shu लो चलो को रो करो वो नो वो नो என்பதாக இரண்டு வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது எவ்வாறாக ஓதப்படும் இதுபோல இரண்டாவது இரண்டு வரிகள் மூன்று கூட்டெழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது எவ்வாறு ஓதப்படும் என்பதை பற்றி பார்ப்போம் ஓ ரொ ओ बुझ नु तु चुवु सुदु जुबु नु जुबनु दु मकु मु lo o mozo o no ro ko no ro su ro ko so ro ko su lu o şöyle ko ko என்பதாக மூன்று வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் வம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது ஒர் இவ்வாறாக உறப்படும் அதுபோல கடைசியாக இரண்டு கடைசியாக உள்ள இரண்டு வரிகள் அதாவது இவைகள் பெற்ற நிலையில் வரக்கூடிய மூன்று கூட்டெழுத்துக்கள் வரக்கூடிய மூன்று கூட்டலத்துக்கள் எவ்வாறு ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் இங்கு பார்ப்போம் ஹோ மி அ

Karuma. lu ki re the ki re li me o li, ma. O, li ma. ku ti be ku ti be no si re no si re என்பதாக ஓதப்படும் இன்றைய பாடத்தில் முழுமையாக அதாவது இரண்டு கூட்டழுத்துகளோ அல்லது மூன்று கூட்டழுத்துக்களோ பொர்ஆனில் சேர்ந்து வரும்பொழுது அதாவது ஜபர் பேஷ் வெய்கள் பெற்ற நிலையில் வரும் பொழுது பொர் ஆனில் வரும் பொழுது அதை எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பாடம் உண்பதில் நல்ல விரிவாக பார்த்துள்ளோம் இன்ஷா அல்வா அடுத்த பாடத்தில் புதிய பாடத்துடன் ناجل نعم السلام عليكم ورحمه الله وبركاته